விவர்ஸ், தமிழ்நாடு அமைச்சரவையில் விரைவில் மாற்றங்கள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி, பொன்முடி ஆகியோரினுடைய அமைச்சர் பதவிகள் பறிக்கப்படும் என தெரிகிறது. இந்த நிலையில தனக்கு பதிலாக தனது தீவிர ஆதரவாளரை வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சராக்க வேண்டும் என முதல்வர் ஸ்டாலினிடம் செந்தில் பாலாஜி வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வைத்துள்ளதாக பரபரப்பு தகவலானது வெளியாகியுள்ளது. அதேபோல் போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தொடரப்பட்ட இந்த வழக்கில் சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தினுடைய கீழ் செந்தில் பாலாஜி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அமலாக்கத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டார். அவரது துறைகள் மற்ற அமைச்சர்கள் வசம் சென்றாலுமே செந்தில் பாலாஜி இலக்காக வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத அமைச்சராகவே நீடித்தார். ஜாமீன் கிடைப்பதில் சிக்கல்கள் ஏற்பட்டதனால அமைச்சர் பதவியை வந்து பார்த்தீங்கன்னா ராஜினாமா செய்தார். செந்தில் பாலாஜிக்கு கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. அடுத்த சில நாட்களில் மீண்டும் மின்சாரம், மதுவிலக்கு ஆயத்த தீர்வை துறை அமைச்சராக செந்தில் பாலாஜி பொறுப்பேற்றார். அதே சமயம் செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்ய கோரி சென்னையை சேர்ந்த வித்யாகுமார் மற்றும் அமலாக்கத்துறையினர் மனு தாக்கல் வந்து பார்த்தீங்கன்னா செய்திருந்தாங்க. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் கடுமையான கேள்விகளையும் வந்து பார்த்தீங்கன்னா எழுப்பியது. செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி வேண்டுமா அல்லது ஜாமீன் வேண்டுமா என்ற கேள்விகள் எழுப்பிய நீதிபதிகள் இது தொடர்பாக பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கை வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதிக்கு தள்ளி வைத்தனர். இதனால அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவியை தொடர்வதில் சிக்கல்கள் எழுந்துள்ளது. சட்ட ஆலோசனை முடிவில் செந்தில் பாலாஜி பதவி விலக்கம் நிலைப்பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துள்ளதாகவும் சொல்லப்படுதுங்க. இன்று முதலமைச்சர் ஸ்டாலினை நேரில் சந்தித்து இறுதி முடிவெடுக்குவதாகவும் அதேபோல் அமைச்சரவையில் மாற்றங்கள் ஏற்படலாம் எனவும் தகவல் தெரிவிக்கின்றன. அமைச்சர் செந்தில் பாலாஜியிடம் இருக்கக்கூடிய மின்சாரத்துறை, நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசுக்கும், மதுவிலக்கு துறைக்கு கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த அமைச்சர் முத்துசாமி, அதேபோல் வெள்ளக்கோவில் மு பெ சாமிநாதன் ஆகிய இருவரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு வந்து கொடுக்கலாம் என வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுது. அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கு கூடுதல் லக்காக வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படக்கூடாது என்று வந்து பார்த்தீங்கன்னா பேசப்பட்டு வருதுங்க. விழுப்புரம் மாவட்ட அமைச்சராக தற்போது இருக்கக்கூடிய பொன்முடி அப்பதவியில் இருந்து அகற்றப்படக்கூடிய நிலை அந்த மாவட்டத்துக்கு அமைச்சரவை பிரதிநிதித்துவம் இல்லாமல் போய்விடும். அந்த அடிப்படையில் ஏற்கனவே அமைச்சரவையில் இருந்த செஞ்சி மஸ்தான், ரஸ்வந்த் எம் எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன், சங்கராபுரம் எம்எல்ஏ உதயசூரியன், விழுப்புரம் எம்எல்ஏ லட்சுமணன் ஆகியோரில் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா பொன்முடிக்கு பதிலாக அமைச்சராக கூடும் என சொல்லப்படுது.